அந்த லெட்டர்ல உள்ள விஷயங்கள் நிறைய பேர் வந்து பேசிட்டோம். பேசுன நேரம் முரண்பாடுகள் வருது, அங்கிட்டு வருது. அதனால இனிமே அவரை கொண்டு வந்து வச்சாலும் இதே முரண்பாடு வரதான் செய்யும். அவங்க அவங்க பிடிச்சு நிற்பாங்க, நம்ம நம்ம பிடிச்சு நின்னுக்கிட்டு அவர் பிடிச்சு நின்னுட்டு இருப்பாரு, பிரச்சனை வரும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாலாவது ஒரு இது சொன்னீங்கல்ல, அந்த முறைப்படி ஒரு ஒரு வருடத்திற்கு அவங்க வந்து இந்த தாவாவுடைய பணிக்கு போகாம என்னுடைய சொந்த வேலை பழுகள் இருக்குது, நான் பழைய
நாலு கூட மாறுற வரைக்கும்ங்கிற நிர்ணயம் பண்ணணும்.
ஆமா இல்ல மாறலன்னா ஒரு ரெண்டு மாதம் கூட சொல்லலாம்ல, அஞ்சு வருஷம் சொல்லலாம்ல.
மாறிட்டா அந்த தெரிஞ்சுக்கோங்க.
அதனால ஒரு ஒரு வருடத்தால ஒரு காலாவாசம் ஃபிக்ஸ் பண்ணி அது வரையும் அவங்க வந்து போகாம இருந்தா அவங்க சொந்த வேலை பளு ஒன்று காரணமா நான் இதுல கலந்துக்கிறல, நான் ஒரு ஊருக்கு போனா இன்னொரு ஊருக்கு போன பிரச்சனை வருது, நான் மெட்ராஸ்ல தொழில் பார்க்க வேண்டியிருக்குது, இப்ப மெட்ராஸ்ல கூப்பிட்டா போனோம்னு சொன்னா ராமநாதபுரம் கூப்பிடுறான், அப்ப நான் ரெண்டு நாள் அங்க பிரயாணம் பண்ண வேண்டியிருக்கு, ரெண்டு நாள் வேஸ்ட் ஆக வேண்டியிருக்கு, மெட்ராஸ்ல நைட்டா பேசிட்டு வந்துருவேன், நான் முடியாது, அதனால மொத்தமா நான் முடியாது, நான் இதுல கலந்துக்கிற மாட்டேன், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் என்னுடைய தொழிலை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு
நாலாவதா நான் சொன்ன கருத்தை கொஞ்சம் மாடிஃபை பண்ணிட்டீங்க.
மாட்டுச்சோம்.
என்ன சார்,
இது நாலாவது கருத்து வந்து மீண்டும் ஒரு குழப்பம் தான் ஏற்படும். கண்டிப்பா அவர் போகலைன்னு வரும்போது நீங்க சொன்ன மாதிரி ஏன் வரல அப்படின்னு கண்டிப்பா கேட்பான். அது யார் பரப்புறாங்களோ தெரியாது. கண்டிப்பா ஒரு குரூப்பு பரப்பி அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, PJ சரியில்லை, நான் சரியில்லை, பாங்க சரியில்லைன்னு திரும்பவும் ஒரு குழப்பம் தான் அது நிச்சயமா நிக்குமே தவிர
நம்ம அது வந்து அக்ரிமெண்ட் இல்லாத ஒரு நேரம் அது.
எது
இப்ப வந்து அக்ரிமெண்ட் போடும்போது வருமானு யோசிச்சு சொல்லணும்.
இல்ல அக்ரிமெண்ட் போட்டாலும் அதுதான் வரும் தான் எனக்கு படுது.
அது வரைக்கும் அவருக்கு பண்ணவே நீங்க எந்த ஒண்ணு அக்ரிமெண்ட் நீங்க
அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் போட்டாலும் ஏன்னா மக்கள் நம்மள மாதிரிலாம் சிந்திக்கிறது இல்லை. நான் ஒண்ணு சொன்னா நம்புவாங்க, நீங்க ஒண்ணு சொன்னா நம்புவாங்க, அவர் ஒண்ணு சொன்னா நம்புவாங்க. நான் வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லும்போது ஒவ்வொன்றும் சொல்லும் போது கண்டிப்பாக அது வந்து பிரச்சனைக்கு தான் அது வழிவகுக்கும். ஆனா ஒண்ணு அவர் சொன்ன மாதிரி நிரூபிக்கட்டும், இல்ல அது இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு கொஞ்சம் இக்லாசா நான் சொல்றதா இருந்தா அதுதான் நம்ம ஜமாத்துக்கு நல்லதுதான் எனக்கும் படுது. பாக்கரை பத்தி நான் தப்பா நினைக்கிறோம், என்னை பத்தி அவர் நினைக்கிறோம், உங்களை பத்தி நான் நினைக்கிறதும் இது வரக்கூடாது. வராம இருக்கணும்னா அது நிரூபிக்கணும், இல்ல அல்லது ஆமா அப்படின்னு வந்தா தான் அது வந்து எப்படி நான் வந்து செயல்பட சொல்றீங்க. இது இல்லைன்னா வந்து ஒரு இஸ்லாஸ் இப்ப வந்து உங்களுக்கும் எனக்கும் இவருக்கும் என்ன என்ன சொந்தம், கொள்கைங்கிற அடிப்படையிலான வாரம். இப்ப அந்த மனக்கசப்பை ஏன் வருதுன்னு கேட்டா இவர் தப்பு பண்றாருன்னு நான் நினைக்கிறதுனால தானே. தப்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அந்த இஹ்லாஸ் வந்து பாதிச்சிருக்கு. அது வந்து கரெக்டா வரணும்னா நியாயமான தீர்வு வேணும்னு தான் எனக்கு
தலைவர் கடைசியில் சொல்லணும்.
தலைவர் சொல்லிடலாம், அபிப்பிராயம் சொல்லலாம்ல, அபிப்பிராயம் சொல்லலாம்ல.
கருத்து சொல்லலாம், உறுப்பினரா சொல்லு.
அதான் அந்த நாலாவது கருத்து, அதுல வந்து சில அப்ஜெக்ஷன் வரும்னு சொல்றாங்கல்ல, அதற்கு நம்ம ஒரு உணர்வுல அவங்க நம்ம கடிதத்தை போட்டு அது மாதிரி வின் டிவிலே நேரடியா பேச சொல்லி இந்த இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிபரப்பிட்டோம்னு சொன்னா இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. அவரும் சொல்ல முடியாது, அப்ப நீங்க தான் வின் டிவில இந்த மாதிரி சொன்னீங்க அப்படி அவரே ஒரு இதா சொல்றாருன்னு ஒரு தகவல் வந்தா கூட அவரே வந்து வின் டிவில இந்த மாதிரி என்னுடைய சூழ்நிலையினால வரல, அப்ப இந்த மாற்றம் ஏற்படுற வரையில எனக்கு வந்து வேலை இல்லை, ஏன்னா நிறைய தொழில் இருக்கிறனால என்னால செய்ய முடியலன்னு வின் டிவிலையும் ஒரு இதை அவர் நேரடியா வீடியோ எடுத்து போட்டு அதெல்லாம் கிடையாது,
ஃபித்னாக்கெல்லாம் பண்றாங்கல்ல, இல்ல ஜமாத்து கட்டுக்கோப்பை தான் இருக்குது, சொந்த வேண்டியது அவர் சொல்லணுங்கிற
சொல்லணும். உணர்வுலையும் ஒரு அறிக்கை மாதிரி போட்டுட்டோம்னு சொன்னா அதை ஒரு ரெண்டு மூணு வாரம் நம்ம ஒளிபரப்பிட்டோம்னு சொன்னா இந்த இது இந்த அக்ரிமெண்ட் பிரச்சனை எல்லாம் போயிடும்.
நாலா நாலாவது சரியாகுங்கிற
நாளாவ சரியாகல அப்ப நம்ம பார்த்துக்கலாம்.
சார், நம்ம ஹாமியுடைய பிரச்சனையை ஹாமியுடைய லெட்டரை வச்சு தான் பெரும்பாலும் இது பண்ணியிருக்கிறோம். அவர் வந்து நிரூபிக்கணுங்கிறது இப்போ எம்எஸ் எல்லாமே சொல்லிட்டு வரோம். அவர் வந்து நிரூபிச்சா ஒரு முடிவு வரும். ஆனால் அவர் வந்து எப்படி நிரூபிப்பார்? நிரூபிக்க முடியாது. இங்க உள்ள மேட்டரை வந்து அங்கிருந்து ஒண்ணுமே அவருக்கு தெரியாது. அப்ப உங்களை என்ன எல்லாத்தையும் கொண்டு வந்து சாட்சி கொண்டு வந்து நிறுத்துவார். நிறுத்தும்போது திரும்பவும் இதே மாதிரி ஒரு குழப்பம் உருவாகும். நீங்க சொல்லுவீங்க, நாங்க பாக்குற விசாரணைக்கு கூப்பிட்டோம், அல்தாவி சொல்ல விசாரணை கூப்பிட்டோம், அவர் மறுத்துட்டாரு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்பவும் பாக்குற சொல்லுவாரு, இவங்க கூப்பிடவே இல்லை இப்படின்னு வரும்போது திருப்பி அந்த குழப்பம் மீண்டும் வந்துகிட்டே தான் இருக்கும். சரியா? அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மாத்தி மாத்தி பேசுறது ஒரு சூழ்நிலைகள் வர்றதுனால ஜமாத்துடைய நன்மையும் பார்த்து இப்ப எம்ஐ சொல்ற மாதிரி ஒரு முடிவை வந்து எடுக்கலாம். ஆனா இதுல வந்து உங்களுக்கு அவர் தான் வந்து நிரூபிக்கணுங்கிற கட்டம் கிடையாது. இதுல அவர் லெட்டர் எழுதியிருக்கக்கூடிய பல விஷயத்தை நம்மள வந்து நம்புறோம். அதை மன்னிச்சு விட்டாலும் அதுக்கு பிறகு வரக்கூடாதுங்கிறத பார்த்துருக்கணும். அது பிறகு வருதுங்கிறது கூட நிறைய பேர் நம்புறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அவர் தான் வந்து விசாரிக்கணும்னு அவசியம் கிடையாது. திரும்பி மீண்டும் குழப்பம் வரதோட ஒரு நல்ல முடிவா பேர் எடுத்துட்டு போயிடலாம்.
மறுப்பு இவங்களுமே அதை கான்பிடென்டா இருக்க மாதிரி தான் நம்மள்ட்ட பேசுறாங்க. இல்ல அப்ப அவதூறு தான், இதுக்குன்னு பேச கூப்பிட்டு நான் வந்திருப்பேன் தானே அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த வாய்ப்பை நம்ம ஏன் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில இருந்து பார்த்தோம்னா அந்த வாய்ப்பை நம்ம ஏன் மறுக்கணும்? அவர் லெவல்ல இருந்தா நம்ம பார்க்கணும்.
சாய்ஸ் அவர்கிட்ட கொடுக்கணும். அது நான் அதை கவனிக்கல.
எப்படி எப்படி
அந்த அவர் சொன்னதை நான் கவனிக்கல. இந்த ஆமீன் விஷயத்தை வந்து நிரூபிக்கணுமா வேணாமாங்கிறது அவர் தான் டிசைட் பண்ணணும். அவர் நான் நிரூபிக்க தான் வருவேன் ரெடியா இருக்கும்போது நீங்க வேணாம்னு தடுக்க முடியாதுல்ல.
யாரு இல்ல, நம்ம ஜமாத்து சொன்னா ஒத்துக்குவாங்க.
இல்ல இல்ல அது இல்ல, அவர் இவர் வந்து இவருக்கு பாதிக்கிறார்ல.
இல்ல இல்ல இங்க
இவர் போய் அவரு சொன்னா இவரு இவர் அதை ஃபேஸ் பண்ண ரெடின்னா அவரு நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்ல.
இல்ல, இதே தான் அவருக்கு இந்த தௌஃபீக் சொன்ன மாதிரி இதே பிரச்சனை வரும்.
பாருங்க, தௌஃபீக் சொன்ன மாதிரிங்கிறத நீங்க பாக்குற நம்ம கவனத்துல உள்ளாம நீங்க பேசுறீங்க. அவர் நிரூபிச்சுதான் ஆகணுங்கிறத வலியுறுத்தினாரே ஆனால் எந்த தீர்வும் நீங்க எடுக்கக்கூடாது, ஒண்ணுதான் எடுக்கணும். அவர் ஆமா, அவர் நிரூபிச்ச ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நிரூபிச்சுதான் ஆகணும்னு கோரிக்கை வச்சா இந்த நாலாவது தீர்வு வராது. அது வேணான்னு அவர் நினைச்சா தான், இது வேணான்னு நினைச்சா தான் நாலாவது தீர்வு போகணுமே தவிர நிரூபிக்கிறது தான் அதான் அதான் நான் விரும்புறேன் அப்படின்னு கேட்டா நம்ம அதுதான் செஞ்சாகணும். ஏன்னா அந்த அவர் அந்த உரிமையை நீ மறுத்துதாயிரும்ல, அவருக்கு நியாயம் வழங்கணும் இல்லைங்க.
அதே பின்னாடி வர நான் என்ன நிரூபிக்கிறேன்னு இருந்தேன், என்ன மேல சொன்னா போட்டோம்.
நீங்க அல்தாவி கவனிச்சு நான் கவனிக்கல. ஒரு நல்ல வெயிட்டான பாயிண்ட் அது. என் கருத்தை அதை மாத்திக்கிறேன். அதாவது நாலாவது கருத்து நல்லது, அவர் மறுத்தாரே ஆனால் அந்த கருத்து நல்லது. அப்படி ரெண்டா பிரிச்சுக்கிறேன். மொத்த கடைசியாக பாக்குறத
இல்ல இல்ல இது இன்னும் ரெண்டு பேர் சொல்லுங்க.
ஆமா, இதை விட்டு செய்வாங்க.
என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் ஹாமீன் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டை மட்டும் வச்சுட்டு போயிருந்தா அது வந்து அவருக்கும் பாக்கருக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடலாம். ஹாமீனும் வந்து திருப்பி அதைத்தான் சொல்லுவாரு, அப்ப இவர் மறுப்பாரு அப்படின்ற ஒரு நிலை இருக்குமே. ஆனால் அதுல ஹாமீன் அவர் ஹாமீன் வந்து வைக்கிற குற்றச்சாட்டுக்கு வெயிட் என்ன, அதுக்கு வேற ஆதாரத்தை அவர் கொண்டு வந்தாருன்னா, நேரடியாக அந்த பொம்பளையை கூட்டு வந்தாருன்னா இப்ப அதுக்கெல்லாம் எல்லா அதுக்குண்டான சாத்தியக்கூறு எல்லாம் இருக்கிறத வச்சு அவர் வந்து அதுல என்ன கண்டிஷன் போடுறாருன்னா எல்லாரும் இருக்கணும்ன்ற கண்டிஷனை போட்டிருக்காப்புல. முன்னாள் நிர்வாகிகள் இருக்க இருக்கிறது இருக்கணும் அப்படின்ற கண்டிஷனை போட்டிருக்காப்புல. அதே நேரத்துல அவர் என்ன ஆதாரத்தை கொண்டு வர்றாருன்றதை வந்து நம்மளே இப்ப கணிக்க முடியாது.
சொல்ல முடியாது. இதைத்தான் சொல்லுவாருன்னு சொல்லல, இதையும் சொல்லுவாரு.
அப்படின்றப்போ ஆமீன் இப்ராஹிம் வந்து நேரடியா கூப்பிட்டு அதை வச்சு முடிவு பண்றதுதான் ஒரு சரியான தீர்வா இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற முடிவு தான் சில ஒரு சரியான ஒரு தீர்வா இருக்கும். அந்த முடிவு எட்டப்படுற வரைக்கும் இருக்கிற நிலை தொடரணும், பயன்படுத்துறது இல்லை அப்படின்ற நிலை தொடரணும். அதே நேரத்துல எனக்கு வந்து அடி உள்மனசுல சில சந்தேகங்கள் இருக்கு. இந்த மாதிரி வந்து நம்ம இது பண்றதை வச்சு எனக்கு சில சந்தேகங்கள் என்னன்னா, இது வந்து
ஒரே வந்து இடையில குறுக்க இருந்து மன்னிச்சுக்கிறீங்க, அவரே ஒரு தகவல் எழுதிக்கிறாரு. அவர் வந்து குற்றங்களை ஒப்புக்கொண்டு அவர் ஒதுங்குவதாக இருந்தால் விசாரணையின் நிலை வரை போகாமல் அவரது கண்ணியத்தை காப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பும் இது இருக்கும்.
அவர் அப்படி போயிட்டா பிரச்சனை பண்ண மாட்டேன்னு இருக்காரு.
ஏன்
பண்ண பண்றேன்னு சொன்னா கூட நம்ம வந்து டிமாண்ட் பண்ணலாம், விட்டுரு நீ ஜமாத் நன்மை கருதின்னு சொல்வதற்கு அதை டிமாண்ட் பண்ண இயலும்.
ம். அவரு ஒத்துருக்காரு. அவர் அதுலயே வந்து
அது அவருக்கு அவரே சொல்லியும் இருக்கிறாருங்கிறது. அதுக்கு நீ சொல்லுங்க.
என்னுடைய உள்ளத்துல வந்து ஒரு சில சந்தேகங்கள் ஏற்படுது. அதாவது இந்த மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒரு பெண் மீதான ஒரு பொம்பளையோட தனியா இருந்ததா ஒரு குற்றச்சாட்டு வர வைக்கப்படுது. இது வந்து புதிய குற்றச்சாட்டு, இதுக்கு இப்பதான் இவர் மேல புதுசா வருது அப்படின்ற நிலை இல்லை. ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு அது உண்மை நிரூபணமாகி அதுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அதுக்கப்புறம் அது மன்னிக்கப்பட்டு திருப்பி இருக்கிற நிலையில இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது. அந்த குற்றச்சாட்டு அப்ப வர்றப்போ அப்போ வந்து இது வந்து கரெக்ட், இது வந்து தவறு அப்படின்னு சொல்றதாக இருந்தால் இதுக்கு முன்னாடி இதே மாதிரி PJ மேல ஒரு குற்றச்சாட்டு இதே மாதிரி ஒரு நிர்வாகக்குள்ள சொல்லப்பட்டதாகவும் சொன்னாப்புல. இந்த மாதிரி ஒரு பொம்பளை கையை பிடிச்சி மவுச இது பண்ணாருன்னு அதுல PJ என்ன நிலை எடுத்தாரு? PJ செல்போன் அமர்த்தினாரா? உடனே மூணு நாள மூணு பேரை நீங்களே போட்டீங்களா? போட்டி அவங்களே போய் விசாரிச்சாங்களா? அது பொய்ன்னு நிரூபணமாச்சா? அப்போ எனக்கு ஒரு அடிப்படையில் என்ன சந்தேகம் வருதுன்னா, தவறு இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எழு எழுகிறது. அதுக்கு ஆதாரமா நான் என்ன காட்டுறேன்னா, PJ வந்து அரை மணி நேரம் நான் தனித்திருந்ததாக சொல்லி சொல்லியிருக்காப்புல. எம்ஐட்ட வந்து PJ சொல்கிறார் ஐந்து நிமிடம் வந்து தனித்திருந்ததா சொல்லி எம்ஐட்ட சொன்னதா தகவல் சொல்றாரு.
சொன்னதாக PJ சொல்றாரு சொல்லுங்க.
பொதுச் செயலாளர்கிட்ட ஒரு நிமிடம் கூட நாங்க இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இத வந்து இதுல கவனத்தில் கொள்ள வேண்டியதுன்னா, அல்லாஹ் மீது ஆணையாக ஏன்ட்டு அரை மணி நேரம் இருந்ததா சொல்றாருன்னு சொல்லிட்டு PJ கருத்து சொல்றாரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அப்படிலாம் இல்ல, நான் அந்த மாதிரியே சொல்லல, ஒரு நிமிடம் கூட அல்லாஹ் மீது சத்தியமாக நான் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்றப்போ இதுல வந்து இந்த கருத்து இன்னும் வலுக்குது. அதை நிரூபணப்படுத்துற விதமா தௌஃபீக் என்ன சொல்றாங்கன்னா, நான் வர்றப்ப ரெண்டு பேர் தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அதை அவரும் உறுதிப்படுத்துறாரு. அதோடு மட்டுமல்லாமல் இது சம்பந்தமாக விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி பிஜேவும் சொல்றாரு, அல்தாஃபி நேரடியா அவங்கள விசாரணை கூப்பிட்டதாகவும் சொல்லப்படு சொல்ல சொல்றாரு, அல்தாஃபி சொல்றாரு.
அவர் மறுக்கிறாருன்னு சொல்லியிருக்கேன்.
அத ரெண்டையும் வந்து இவ பாக்கர் மறுக்கிறாரு. இதுல விஷயம் என்னன்னா, PJ மேல குற்றச்சாட்டு வைக்க வந்துச்சுல, செல்போன் அமர்த்தினார்ல, தான் நியாயம், நான் சரியான ஆளியா நானு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு, தன்னை தூய்மை தூய்மையான ஆள் நிரூபிக்கிறதுக்கு அவர் செஞ்ச மாதிரி ஏன் செய்யல? இதுவே அதுவும் இல்லாம PJ முன்னாடி PJ மேல இதுக்கு முன்னாடி பொம்பளை குற்றச்சாட்டு வரல, PJ மேல நடவடிக்கை எடுக்கப்படல. அப்படி இருக்கிற நிலையில புதுசா ஒரு குற்றச்சாட்டு வருதுன்றப்போ அவர் செல்போன் அமர்த்தி இதுக்கு தீர்வு காண்ற வரைக்கும் நான் வந்து இந்த செல்ல ஆன் பண்ண மாட்டேன்னு சொல்லி சொல்வதாக இருந்தால், இவங்க மேல ஏற்கனவே குற்றச்சாட்டு வந்து அதை ஒப்புக்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு திருப்பி மன்னிக்கப்பட்டு திருப்பி சேர்க்கப்பட்டு அதற்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வர்ற நிலையில அது அரை மணி நேரம் ஒரு ஆள்கிட்ட ஒத்துக்கொண்டதாகவும் தகவல் வருது, அஞ்சு நிமிஷம் இருந்ததாகவும் தகவல் வருது. அப்படின்ற நிலையில விசாரிக்க கூப்பிட்டதாகவும் சொல்றாங்க, இவங்க விசாரிக்க கூப்பிட்டதாகவும் சொல்றாங்க. அப்ப இவ்வளவு விசாரணைக்கும் உட்பட்டு வாங்கன்னு சொல்லி சொல்ல சொல்ல நிலையில இப்படி சொல்லியிருந்தா நான் வந்திருப்பேன்னு சொல்லவே தேவையில்லை. நான் வர்றையா, நான் வந்து நிரூபித்த பிறகுதான் நான் அதை நான் வந்து மற்ற இந்த விஷயங்களை ஈடுபடுவேன் அப்ப சொல்லியிருக்க வேண்டியதானே. அப்போ இதுவே வந்து அடிப்படையில பல சந்தேகங்களை ஏற்படுத்துறதுனால இதுல இது இந்த நிலையில இப்படி இருக்கிற நிலையில நீங்க வந்து அவங்க வந்து ரொம்ப பிஸியா இருக்காங்க அவங்க அப்படின்ற நிலையை எடுத்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு தாவாக்கு அனுப்ப அனுப்ப அனுப்புவதில்லைன்ற முடிவையும் நம்ம நம்ம அப்படி ஒரு முடிவை எடுப்பதாக இருந்தால் இதை விட ஒரு கெட்ட முன்மாதிரி நம்ம ஜமாத்துக்கு தேவையில்லை.
நீங்கள் நாம்
நாளைக்கு நான் செய்வேனே, நாளைக்கு நான் ரூம்ல ஒரு பொம்பளை தனியா வைப்பேன், எம்ஐ வருவாரு, வெளியே வருவேன், எல்லாரும் இருக்கிற நேரத்துல என்னங்க சும்மா நேரத்துல தானே நான் இருந்தேன் நான் நியாயப்படுத்துவேன். ரெண்டு மணிக்கு ஒரு பொம்பளை வர சொல்லி நான் தனியா இருந்துட்டு நியாயப்படுத்துவேன். பிஜேட்ட நான் சொல்லவும் செய்வேன், நான் அரை மணி நேரம் தாங்க இருந்தேன்னு. எம்ஐட்ட நான் சொல்லவும் செய்வேன், அஞ்சு நிமிஷம் தாங்க இருந்தேன்னு சொல்லுவேன். ரெண்டு பேரும் அல்லா மீது சத்தியமான என் மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கவும் செய்வீங்க, நான் அல்லா மீது சத்தியமான மறுத்துட்டு போவேன். மறுத்துட்டு போனாலும் நான் தாவாவுக்கும் போகலாம். ஒரு வருஷம் தானே என்னை ஒத்தி வைப்பீங்க. ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் என்னைய பத்தி நீங்க வெளியே சொல்ல போறீங்க? நான் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டு நான் மிசால இருந்துக்கிற போறேன். எனக்கு வேலை பிஸி, நான் கள்ளப்பருப்பும் மிச்சரும் போட வேண்டிய பாக்கெட் போட வேண்டியிருக்கு, அதனால நான் தாவாவுக்கு போக மாட்டேன்னு சொல்லி சொல்வதாக இருந்தால் இது ஒரு கெட்ட முன்மாதிரி ஏற்படுத்துமா இல்லையா? இத வந்து மனதுல வச்சு அல்லாஹ்க்கு பயந்து இது, ஏன்னா இது வந்து நம்ம எடுக்கிற முடிவு வந்து இதுல உலக லட்சக்கணக்கான பேர் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிற முடிவு, அல்லாஹ் பாத்துக்கிட்டு இருக்கான்ற அடிப்படையில இதை வந்து நீங்க இது பண்ணுங்க. ஏன்னா இது ஒரு சிறிய பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியல. அல்லாஹ் மீது சத்தியம் செய்து ஒரு விஷயத்தை ரெண்டு பேரும் சொல்லி மறுக்கிறீங்க, இது சிறிய விஷயம். அல்லாஹ் மீது ஆணையாகன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து சின்ன விஷயமா?
பெரும் பாவம் அது. அல்லாஹ் மீது பொய் சத்தியம் பண்றது பெரும் பாவம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறாங்க என்ற நிலையில நம்ம Thowheedh மக்கள் மத்தியில எடுத்து வைக்கக்கூடிய நாம நம்ம ரெண்டு பேரும், நான் அல்லாஹ் மீது சத்தியமா நான் பண்ணுவேன், அல்லாஹ் மீது சத்தியமா எனக்கு எதிராக அவரும் பண்ணுவாரு, ரெண்டு பேரும் சொல்றது சரிதான், ரெண்டு பேரும் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் போட்டுக்குவோம் வாங்க அப்படின்னு சொன்னா, இதை விட வந்து ஒரு மக்கள் மத்தியில வந்து மார்க்கத்தை எடுத்து வைக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நம்ம இந்த அளவுக்கு கீழ்த்தரமா போயிட்டோமோன்ட்டு எனக்கு உள்ளத்துல சந்தேகம் வருது. அதனால இதுல ரெண்டுல ஒண்ணு காணாம இத வந்து ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்ன்றது வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது அப்படின்றத என்னுடைய கருத்து.
இதான் ரெண்டுல ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணி செய்யணுங்கிறியா தானே
இப்பவுமே அறிவிச்சிடணுங்கிறாரு. ஓகே
இல்ல இல்ல அந்த ஆமி விஷயத்தை கூப்பிடுங்கிறாரு.
எப்பவுமே. அதான் அது வந்து ஆய்வு செஞ்சுட்டு ஏதாவது ஒண்ணு முடிவு பண்ணு,
அவங்க எப்ப சொல்லிடலாம்.
ஆமீன். அத அவரும் வந்து முடிவு செய்யணும்.
அல்லது நீங்க செய்யுங்க.
இப்ப நம்ம இல்ல இல்ல இப்ப
இல்ல, அவர் பார்வையில அவர் குற்றச்சாட்டு தான்ங்கிறார். குற்றம் தான். அவர் திரும்ப வந்தாலும் வராட்டி அது வேற. இப்பவுமே நம்ம பார்வைக்கு குற்றம் நடந்தது தெரியுது, இதை வச்சே முடிவெடுங்கிறார்.
அப்படியா குற்றமாக தான் தெரியுதுன்னு
இது நடந்தது குற்றம்
ஆமா.
விசாரணையில தெரியுதுங்க.
மாதிரி தான் தெரியுதுங்கிறாரு அவர்.
நான் கருத்து சொல்லிடுறேன்.
ம்
நான் வந்து
இன்னொரு ரவுண்டு கூட வரலாம். ஏன்னா முடிவு ஒரு டிஸ்கஷன்ல வரலாம், மாறலாம் கருத்துக்கள்.
ஆ சரி, ரெண்டு ரெண்டாவது.
மாற மாற இவ்வளவு நேரம் பேசியிருக்கிறோம், சரிங்களா? எல்லாருடைய மனதிலும் சரிங்களா, பாக்கரை பற்றி என் மனதில அந்த எண்ணம் இல்லை. அவரை பற்றி அல்ல, யாரை பற்றியும் மனிதர் புனிதர் என்ற சர்டிபிகேட் கொடுக்க நம்ம தயார் இல்லை, சரிங்களா? ஒண்ணு, அது யாரா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல அவங்க எல்லாம் வந்து யோக்கியர்கள் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் இதற்கு தவறு நடக்கிற பட்சத்துல யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறது மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பாக்கருடைய விஷயத்துல வந்து ஏற்கனவே நடந்தது தவறு என்ற ஒரு கருத்து இங்க இருக்கும் பொழுது, எல்லாரோட உள்ளத்திலையும் இருக்கும் பொழுது, இந்த கருத்து வந்து ஒரு நிமிஷமா அரை மணி நேரமா ரெண்டு நிமிஷமா அல்ல மேட்ரு. நம்ம வந்து ஒரு நிமிஷம் தனித்து இருந்தால் அப்படி ஒரு நடவடிக்கை எடுப்போங்கிற முடிவு நம்ம அன்னைக்கு எடுக்கல. யார் மேலும் அப்படி பொய் குற்றச்சாட்டு சுமத்துவார்கள், அது விசாரிக்கப்படும், விசாரிக்கப்பட்டு நிரூபிக்கப்பட்டால் என்ன நடவடிக்கை அப்படின்னு எடுத்தோம். ஆனா இதுல வந்து நம்ம அப்படி நிக்கிறோமா? இந்த இடத்துல விசாரிக்கப்பட்டு இந்த பிரச்சனை தான் இப்ப மெயின். இந்த ரெண்டு பிரச்சனை, இந்த பிரச்சனையை வச்சு இந்த பொம்பளை விசாரிக்கிறோம், இவர்கிட்ட விசாரிக்கிறோம், ரெண்டு பேரும் அல்லாம சத்தியம் பண்ணிட்டாங்க.